ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உச்சநீதிமன்றம் ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. நிறைய ஆசிரியர்கள் பணியில் இருக்கிறாங்க அப்படின்ற சூழ்நிலையில் அவங்க மறுபடியும் டெட் எழுதணும்னு சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை அந்த தீர்ப்புக்கு. இது குறித்து நாங்கள் பள்ளிக்கல்வித்துறை முழுவதுமே இது குறித்த ஆலோசனைகள் நாங்கள் நடத்திட்டு வரோம். அதை இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஸ்பெஷலாக ஒரு டெஸ்ட் ஒரு எக்ஸாம் மாதிரி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் முதல்வர்கிட்ட லண்டனில் இருக்கும்போதே கேட்டிருக்கோம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசிரியர் சங்கங்களை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஆலோசனை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆலோசனை நடத்துனதில் ஆசிரியர் சங்கங்களும் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிறாங்க. அதனால் ஆசிரியர்கள் பயப்பட தேவையில்லை, நாங்கள் இது குறித்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கோம், எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டிருக்கோம், ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுப்போம். இதில் நாங்கள் அரசியல் செய்ய விரும்பலை, ஆசிரியர்களோட நலனை மட்டுமே நாங்கள் கருத்தில் கொண்டு செயல்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆசிரியர்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, இதை நம்ம எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.